தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நமது சேனலுக்கு புதிய நண்பராக நீங்கள் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே காதலி பேசாததால மனமுடைந்து இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. வன்னியூர் பகுதியைச் சேர்ந்த ஆண்டனி என்பவரது மகன் 28 வயதாகும் அபிஸ். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொறியியல் பட்டதாரி ஆவார். இங்கு முன்னாள் விளங்கோடு தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவராகவும் பொறுப்பு வகித்து வந்ததோடு சொந்தமாக இருசக்கர வாகன வாட்டர் சர்வீஸ் கடையும் நடத்தி வந்திருக்காரு. அபிஸ் பார்த்தீங்கன்னா கடந்த சில காலமாக ஒரு பெண்ணை தீவிரமாக காதலித்து வந்திருக்காரு. இந்த நிலையில சமீபத்தில் காதலர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாக்குவாதமாக வெடித்திருக்கு. இதனால ஆத்திரமடைந்த காதலி கடந்த சில நாட்களாக அபிஸிடம் பேசுவதை தவிர்த்து வந்திருக்காங்க. தான் உயிருக்கு உயிராக நேசித்த காதலி தன்னிடம் பேச மறுத்ததால அபிஸ் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி மிகுந்த கவலையுடன் இருந்திருக்காரு. சம்பவத்தன்னைக்கு மாலையில பார்த்தீங்கன்னா தனது தாயாரிடம் இயல்பாக பேசிக் கொண்டிருந்த அபிஸ் திடீரென தனது அறைக்குள் சென்று கதவை உட்புறமாக பூட்டியிருக்காரு. நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராததால சந்தேகமடைந்த தாயார் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அபிஸ் தூக்கில் தொங்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்திருக்காங்க. அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கதவை உடைத்து அவரை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. மருத்துவமனையில அபிஸை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. ஒரு சிறிய மனக்கசப்பிற்காக துடிப்புள்ள இளைஞர் ஒருவர் தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை.